Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கருப்பட்டி குழி பணியாரம் எப்படி செய்யலாம் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம இது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க நம்ம இந்த கருப்பட்டி குழி பணியாரம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கருப்பட்டி பணியாரம் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி இந்த கப்புக்கு 2 கப்பு அரிசி மாவு எடுத்துக்க போகிறேன். இது வந்து நான் மில்லில் திரித்து வச்சுருக்கிறேன் இந்த மாவு. இதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் எடுத்துருக்கேன், அதில் இந்த மாவை ஆட் பண்ணிக்கிடுவோம். 2 கப் எடுத்துருக்கிறேன். நான் இன்றைக்கி இந்த கருப்பட்டியை கொஞ்சம் பொடி பண்ணி இதுக்கு ஒரு 1.5 கப் எடுத்துக்க போகிறேன். இந்த கருப்பட்டியை நம்ம ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். 1.5 கப் கருப்பட்டி எடுத்துருக்கிறேன். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கருப்பட்டி நல்லா கரையட்டும். இதுக்கு பாகுபதம் எதுவும் தேவையில்லை, நல்லா கரைஞ்சால் போதுமானது. கருப்பட்டி கரையட்டும். நம்ம மாவில் 1 ஸ்பூன் சுக்கு பொடி போட்டிருக்கோம். இது கூட 2 ஏலக்காவை தட்டி போட்டிருக்கேன். இது கூட இந்த ஒரு வாழைப்பழத்தை நல்லா பிசைஞ்சு அதில் மாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாழைப்பழம் நல்லா கனிந்த பழமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இது நல்லா மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். கருப்பட்டி நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு வடிகட்டியில் நம்ம இந்த கருப்பட்டி பாகை இதில் மாவில் ஊற்றிடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம்.
இதில் ஒரு பிஞ்சளவு சோடா உப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ பணியாரம் ஊற்றுறதுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பணியாரம் செய்ய வேண்டியதான். பணியார பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கிறேன். கல் சூடாகட்டும். இதில் ஆயில் ஊற்றிக்கலாம். நீ ஆயில் பதிலாக நெய் கூட ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி ஆயிலில் தான் செய்ய போகிறேன். ஆயில் சூடாகிடுச்சு. இப்போ நம்ம மாவு ஊற்றிட வேண்டியதான். இதை நம்ம அப்படி திருப்பி போட்டுக்கலாம். இதை எல்லாத்தையும் மாற்றி போட்டாச்சு. இது நல்லா கொஞ்சம் வேகட்டும். பணியாரம் நல்லா வெந்துருச்சு. இதை இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சு. நம்ம அடுத்த பேட்ச் மாவு ஊற்றிடலாம்.
இதை இப்போ மாற்றி போட்டுடலாம். இதை எல்லாத்தையும் நம்ம இப்போ எடுத்துடலாம். இப்போ எல்லா பணியாரத்தையும் சுட்டாச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த கருப்பட்டி பணியாரம் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. ஈவினிங் வந்து ஸ்கூல் முடிஞ்சு வரும்போது குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சோன்னா ரொம்ப ஹாப்பியாகி விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய ரெசிபி இருக்குது, நீங்கள் அதை பார்க்கணுன்னா சாந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சைடில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.